வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியின் அருகாமையில் வந்து நெல்லியடி பிரதேசத்தில் குஞ்சர்கடை சந்திக்கு அண்மையில் வந்து ஒரு 10.5 பரப்பு காணி ஒரு பெரிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சரியா நெல்லியடியில் எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது, இந்த காணியினுடைய அமைப்புகள் மற்றும் வீட்டினுடைய அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதோட இந்த காணியினுடைய விலை எவ்வளவு, இந்த காணியை வந்து வேண்டணும்னு சொன்னால் நாங்கள் வந்து யாரை தொடர்பு கொள்ள வேணுமென்ற விஷயம் உட்பட எல்லாமே வந்து இந்த காணொளியில் இருக்குது. ஆகவே வந்து இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொண்டு காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இப்போ நாங்கள் வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த காணிக்கு நீங்கள் வாரதுன்னு சொன்னால் நெல்லியடி சந்தியில இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகின்ற பிரதான பாதையினூடாக வந்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் குஞ்சர்கடை சந்தி என்று ஒரு சந்தி ஒன்று வரும். இந்த சந்தியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி டவுன் மாதிரி தான் இருக்கும். அதாவது பிஓசி பேங்க்ல இருந்து போன் கடை, பலசர கடைன்னு சொல்லி எல்லா வசதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தியிலேயே வந்து இருக்குது. இந்த சந்தியில் வந்து கொலின்ஸ் விளையாட்டு கழகம் என்று ஒரு விளையாட்டு கழக மைதானம் ஒன்று இருக்குது. இந்த மைதானத்துக்கு பின்பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அந்த காணிக்கு போகின்ற பாதையை உங்களுக்கு காட்டுறேன். இந்த மைதானத்தில் இருந்து இப்படியே நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது, வைரவர் கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸும் இங்கால ஒரு ஸ்டூடியோவும் இருக்குது. இதுக்கு இடையில வந்து ஒரு பாதை போகுது பாருங்கள். இந்த பாதை தான் அந்த பாதை. இந்த பாதையினூடாக நீங்கள் வந்து நேராக போய் இடது கை பக்கம் திரும்பின உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து மதிலால் கட்டப்பட்டு ஒரு double gate, brown colour gate வந்து போடப்பட்டிருக்கும். மைதானத்துக்கு பின்னுக்கு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட லொக்கேஷனும் என்கிட்ட இருக்குது. வேணும்னு சொன்னால் நீங்கள் எனக்கு அழைப்பு ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னால் நான் அந்த லொக்கேஷனையும் உங்களுக்கு போட்டு விட்றேன். உங்களுக்கு காணி ஓரளவுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும் எங்கே இருக்குன்னு சொல்லி. கொலின்ஸ் விளையாட்டு கழக மைதானத்துக்கு பின்னுக்கு தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. இந்த காணிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வந்து பாருங்கள், இங்கால பக்கம் தான் வந்து அந்த கொலின்ஸ் விளையாட்டு கழக மைதானம் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கியிருக்கும். இந்த மைதானத்துக்கு பின்னுக்குள்ளே இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் அமைப்புகளை வந்து பார்க்கலாம். காணிக்குள்ளே நாங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டில் இருந்து வீடு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிசைன் கற்களால் வந்து மிக அழகான முறையில் பதிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு அது பார்க்கும்போதே தெரியும். வீட்டுக்கு மேலே வந்து ஓடுதான் வந்து போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி முன்னுக்கு வந்து மதிலால் கட்டி டபுள் கேட் போட்டிருக்குது. மற்ற 2 பக்கங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைவாசி தூரத்துக்கு மதிலால் வந்து 2 பக்கங்களும் கட்டி அதில் இருந்து கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தால் வந்து சுற்றி வர அடைச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் காணியை சுற்றி காணியினுடைய அமைப்பை பார்த்துட்டு அதுக்கு பிறகு கடைசியாக வந்து வீட்டினுடைய அமைப்பையும் வந்து பார்க்கலாம். காணிக்குள்ளே வந்து பயன் தரக்கூடிய மரங்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரங்கள் நிற்கிது, 4-5 மாமரம் நிற்கிது, நிறைய வாழை மரங்கள் வந்து நிற்கிது. அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரங்கள் எல்லாம் நிற்கிது. பயன் தரக்கூடிய மரங்களாக இவை எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக வந்து 10.5 பரப்பு காணி இருக்குது. இங்கால வந்து பெரிய இடம் இருக்குது பாருங்கள். இன்னும் வீடு கட்டக்கூடிய மாதிரி பெரிய இடமும் இருக்குது, இடவசதி இருக்குது. இவ்வளவு இடங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் எம்டியாக தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு தான் வந்து தகரத்தால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. மிச்சம் எல்லாம் வந்து மதிலால் தான் வந்து கட்டியிருக்கிறாங்க. பின்பக்க துண்டும் அதே நேரத்தில் 2 பக்கங்கள்லையும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் வந்து தகரத்தால் அடைச்சிருக்குது. பாதியிலிருந்து அப்படியே சுத்த வர மதிலால் தான் வந்து அடைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும். வெளி டொய்லெட் ஒன்று இருக்குது காணிக்குள்ளே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டுக்கிணறு இருக்குது. கட்டுக்கிணறோட சேர்த்து ஒரு தொட்டியும் வந்து இருக்குது. நாங்கள் வந்து கிணறையும் போய் பார்க்கலாம். மேலால் வந்து கிணறு வந்து சேஃப்டிக்காக அடைச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல தண்ணியோடு இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஒரு விஸ்தாரமான ஒரு காணியாக தான் இருக்குது. பார்க்கும்போது தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி நீங்கள் அல்லது வீடு கட்டக்கூடிய மாதிரி வேறு மரங்கள் வைக்கக்கூடிய மாதிரியான இடங்கள் இன்னும் வந்து காணிக்குள்ளே நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி டேங்க் வைக்கிறதுக்குரிய அந்த இரும்பு கேடரால் ஃபிட் பண்ணி மேலே வந்து தண்ணி டேங்க் வந்து வச்சுருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் முன்னுக்கு போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக வந்து 6 அறைகள் இருக்குது, 2 ஹோல் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நல்ல பெரிய வீடு தான். அப்படியே இங்கால பாருங்க, தூண் கட்டி டபுள் கேட் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. இது என்னத்துக்காக போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு நிறைய எம்டி துண்டுகள் இருக்கிறதால அங்கால வீடு கட்டும்போது இந்த பக்கத்தால் பாதை எடுப்பதற்காக போட்டிருக்காங்க. ஆகவே நீங்கள் வந்து இந்த காணியை எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வேலையும் வந்து மிச்சம். இதால் வந்து நீங்கள் பாதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பின்னுக்கு நீங்கள் வீடு கட்டுறேன்னு சொன்னால். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். அப்படியே இந்த இடத்த பாருங்க, முன்னுக்கு வந்து வாகனங்கள் பார்க் பண்ணக்கூடிய மாதிரி முன்னுக்கு ஒரு நல்ல அமைப்பில் வந்து கட்டியிருக்கு. நீங்கள் உங்களுடைய கார்களையோ வாகனங்களையோ கயசுகளையோ வந்து முன்னுக்கு வந்து பார்க் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பில் வந்து கட்டியிருக்கு. அப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். நல்ல பெரிய வீடு தான். மொத்தம் வந்து 6 அறைகள் இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு ஃபுல்லாகவே வந்து மேலே சீலிங் தான் அடிச்சிருக்கு. கீழே வந்து தரை வந்து சீமந்தால தான் இழுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நாங்கள் போன உடனே வலது பக்கம் இடது பக்கம் 2 பக்கங்கள்லேயுமே வந்து ரூம் இருக்குது. முன்னுக்கு வந்து பாருங்கள் டபுள் ஹோல் இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து ஹோலில் தான் நிற்கிறோம். முன்னுக்கு ஒரு ஹோல், இங்கால ஒரு ஹோல் இருக்குது. அந்த ஹோலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மற்ற ரூமுகள் எல்லாம் இருக்குது. மொத்தம் 6 ரூமுகள் இருக்குது. டபுள் ஹோல் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இங்கால எல்லாம் வந்து பாருங்கள் ஃபுல்லாகவே வந்து சீலிங் தான் அடிச்சிருக்கிறாங்க. வீட்டினுடைய அமைப்பு வந்து நல்லா இருக்குது, மிக நேர்த்தியான முறையில் இருக்குது. இதான் உறவுகளே இந்த காணி மற்றும் வீட்டினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய நம்பரை தான் உங்களுக்கு தரப்போகிறேன். நீங்கள் வந்து அவருடைய தொடர்பு கொண்டு இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,90,00,000 ரூபா வந்து சொல்கிறார் உரிமையாளர். இது வந்து பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். நான் இதில் அவருடைய நம்பரை தரேன். நீங்கள் அவரோட கதைச்சி பேசி நீங்கள் மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுபோன்று உங்களுடைய காணிகள் வீடுகளையும் வந்து நீங்கள் விளம்பரம் செய்ய வேணும்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் தளத்தினூடாக போட்டு நீங்கள் விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.